ஒரு பிளேஸுக்கு எங்கே போகிறோம்னா வழுக்குப்பாறை அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனுக்கு தான் போகிறோம். இப்போ கோரிமேடு வந்துட்டோம். இந்த மாதிரி சேலத்தை சுற்றி சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா இடத்தையும் நான் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் உங்களோட. என்னோட கனெக்ஷனில் இருந்தீங்கன்னா எப்பொழுதும் கனெக்ஷன்லேயே இருப்போம். கோரிமேடுலேருந்து ஏற்காடு அடிவாரம் போகலாம். இப்போ மாடர்ன் தியேட்டர்ஸ் நம்ம ஊரோட மிகப்பெரிய பெருமை அது. அடிவாரம் பக்கம் வந்துட்டோம். ஒரு முட்டியில் ஆமலாம் இருக்குதாம்மா? அப்படியா? சரி பார்த்துப்போம். இங்கே ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம ரைட் சைடு போக போகிறோம். தெரியுதுங்களா? இந்த மான் இருக்குது. இந்த மானிலேருந்து அப்படியே ரைட் சைடு மானு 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 இருக்குது. இந்த ரோடு ஃபஸ்ட் டைம் வரேன்னு நினைக்கிறேன். அதில் லட்சுமி நகர். இங்கே ஒரு கோயில் இருக்குது. இங்கே நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குப்பா உள்ள. நல்லா இருக்கு இடம். ஸ்கூல்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு. இது சைத்தன்யா ஸ்கூலா? ஓ, இந்த ரோடு டெட் எண்டு தான். அந்த டெட் எண்ட்லேருந்து நம்ம அப்படியே லெஃப்ட் சைடு போகணும். இல்லை அதில் போகணுமா? இதில் தான் போகணும். இதில் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும் போல இருக்குது. தலைவி பாருங்க அப்படி படுத்துட்ருக்காங்க. நான் சதுப்பு நிலமா மாறிடுச்சு இடம். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகணும் போல இருக்குது. ஏற்காடு அடிவாரத்தில் எப்படி ஒரு பிளேஸா? லேபர் ஷீட்டா? ஓ, அட்டை போட்டு கொடுத்துக்கிறாங்களா? இடம் நல்லா இருக்குது. ஒருவேளை குடிகாரர்களுடைய கோட்டையோ என்னவென்று தெரியவில்லை. போவோம். இது ஃபாரஸ்ட்டு தான், எதுவோ போட்டிருக்குது. ஆனால் என்னன்னு தெரில.
என்னமோ போட்டிருக்காங்க, என்னென்னு படிச்சிருவோம் முன்கூட்டியே. அந்த வனப்பகுதிகள் செல்ல அனுமதி இல்லை, மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சரி போய் பார்ப்போம். ரோடு அல்டிமேட்டாக இருக்கும் பொழுதுதாப்பா. அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கிறது. அட என்னடா சேர்த்து குழிலாங்குது. அருணு போக முடியுமா? வாங்குத்தம்மா ஏங்குத்தம்மா யாரு நானும் குத்தஞ்சொல்ல. தடம் போகுது, வண்டிலாம் போயிருக்குது, அதனால் போகிறேன். அடடட ஒரு ஸ்கூட்டி இருக்குது. ஓ இது வரைக்கும் வரலாம் போலக்குது. அப்படின்னா இதுக்கு மேலே போக முடியாது போலக்குது. தண்ணி இவ்வளோ அழகாக போகுதுவா. இவத்த வர்றதுக்கு என்னப்பா, இவத்தந்து பில்டிங்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை போலக்குது. அந்தாண்ட தான் போகக்கூடாதா என்னமோ. ஓகே ஓகே, தண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்குன்னு, செமையாக இருக்குல்ல. இந்த ஒரு இடத்த அழகாக கடந்து போகலாம். ஓரத்துலேயும் நடந்து போகணும் போல இருக்கு. ஒருத்தன் நின்று பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. அப்படி பிடிங்கிட்டு போயிடாதடா. ஹாய் ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. இங்கே வரலாம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இது வரைக்கும் அலௌடு இருக்குது. இதுக்கப்புறம் அந்த பாறையில் தண்ணி போகுது இல்லைங்களா, வியூ பாயிண்ட்டு, அது வரைக்கும் போகலாம். இதுக்கும் அந்தாண்ட அலௌடு கிடையாது. அங்கே போர்டில் இருந்த வார்னிங் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா இந்த இடத்த விசிட் பண்ணிட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்பிடுறது தான் பெட்ரு. ஃபாரஸ்ட்குள்ளே எதையும் போகக்கூடாது. போனீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். முனியப்பன் கோயில் தான் ஸ்பாட்டு. மேலே கோயில் இருக்குது, பக்தர்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. தண்ணி அவ்வளோ அழகாக போயிட்டுருக்குது பாருங்கள்.
அங்கே கோயில் இருக்குது, போகலாம். தண்ணி போகிற சத்தம் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. இங்கேருந்து அங்கே சாமி கோயில் இருக்காங்க போகலாம். தண்ணி எவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்கள். வழுக்குப்பாறை முனியப்பன் கோயில்கிட்ட நம்ம இருக்கோம். வழுக்குப்பாறை முனியப்பன் பழங்காலத்து கோவில். இங்கே அந்த கோயிலை பார்த்தோமா, அப்படியே இந்த இடத்துல பாருங்க என்ன இருக்குன்னு. தண்ணி அழகாக போயிட்டுருக்கா. இங்கே வந்து ஒரு சித்தரும் சிவலிங்கமும் இங்கே இருக்குது பாருங்க. இங்கே ஒரு சித்தர் இருக்கார், அதுக்கு பக்கத்தால் சிவலிங்கம் இருக்குது. அப்படியே முன்னாடி விநாயகர், நந்தி. வா, இப்படி ஒரு தரிசனம் கிடைக்குன்னு நானே எதிர்பார்க்கல. பிரமாதமான ஒரு இடம். இதுக்கு மேலேயும் ஒரு சிலை மேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அது என்ன சிலைன்னு தெரில, சித்தர் சிலையாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். மேலுமே இந்த வழுக்கு பாறை ரொம்ப அழகாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது இந்த இடத்துல. என்ன சொல்கிறதுன்னு தெரில, நிம்மதியாக இருக்குது, ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஆனால் இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரான ஒன்று தான். அதனால் பார்த்து பத்திரமா இந்த இடத்துல போகக்குள்ள பேரே வழுக்குப்பாறைன்னு தான் இருக்குது, உங்களுக்கே தெரியுதுல்ல. அப்படிங்கிறனால இந்த இடத்துல பார்த்து பத்திரமா நடக்கணும். இங்கேருந்து ஃபுல்லாகவே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் உட்காந்துனா வலிக்கிட்டே போயிடும் நான். ஆனாலும் கொஞ்சம் சேஃப்டியாக தான் நானே உட்காந்துருக்கேன். சேஃப்டியாக நடக்கக்குள்ள உட்காடுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடக்கக்குள்ள கொஞ்சம் சேஃப்டியாக வந்து நடந்து போய் வந்து இருக்கணும். தண்ணி அழகாக போயிட்டுருக்கு, அது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மோர் தென் வீடியோஸ் வந்து வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை Instagram ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எவ்வளோ பிரமாதமாக தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த அழகோடு அப்படியே அழகாக அப்படியே தண்ணிக்குள்ளே இறக்குறேன். இதுக்காகவாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Under water shot. இங்கே தண்ணிக்குள்ளே மீனாக தலைப்புரட்டையான்னு தெரில, நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கள அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டு காட்டுறேன் பாருங்கள்.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு. அழகான ஒரு இடம், ஆபத்தான ஒரு இடமும் கூட. வழுக்குது ரொம்ப. தண்ணி எப்படி வந்துட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சேலத்தை சுற்றியும். உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுத்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம சேனல். இங்கே வந்தால் அந்த முனியப்பன் கோயிலுக்கும் அந்த வழுக்குப்பாறைக்கு மட்டுமே போயிட்டு ரிட்டர்ன் போயிடுங்க. வேறு எங்கேயும் போக வேணாம். போனால் அது அஃபென்ஸு. முன்னாடியே போர்டு இருக்கும், எல்லாமே நான் காட்டியிருப்பேன், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 6 மாதம் சிறை, 500 ரூபா ஃபைனுன்னு போட்டிருக்காங்க. கேர்ஃபுல்லாக இருந்துக்காங்க. வரவங்க அந்த கோயில் சாமி கும்பிட்டு அப்படியே வழுக்குப்பாறையில் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிற வழி இது மட்டும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஏற்காடு போங்க. அதை சொல்லப்போனால் அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். தண்ணிங்கள்லாம் கால் வைக்கும் போது பத்திரமா வைங்க, சரிங்களா? அதனால் நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். அது இல்லாமல் இன்னொரு வார்னிங் சைன் போர்டையும் காமிச்சிடுறேன், அதையும் பார்த்து நல்லா படிச்சுக்கோங்க, சரிங்களா? இதான் அந்த சைன் போர்டு. இதில் போட்டிருக்கிறத படிச்சுக்கோங்க. இந்த இடத்த விட்டுட்டு நீங்கள் அந்த கோயிலை விட்டு வேறு எங்கே போனாலும் சரி உங்களுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. 6 மாதம் ஜெயில்னு போட்டிருக்காங்க, எச்சரிக்கை. இந்த இடத்த இந்த மாதிரி நிறைய ட்ராவல் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். மறக்காம நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் நல்லா கொடுத்துக்கிட்டே இருங்க. பைக் ரைடு இந்த மாதிரி விளாக்ஸு எல்லாம் பிடிக்குன்னா நம்ம யூடியூப் சேனல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் Instagramல பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி, Instagram ID Mr Arunvijay official, YouTube ID வந்து Mr Arunvijay. அப்படின்னா லடாக் மென்ஷன் பண்ணிங்கனாலும் நம்ம வீடியோஸ் வந்துடும், நம்ம சேனல் வந்துடும். அருண் விஜய் லடாக் வீடியோஸ்னு போட்டிங்கன்னா கூட வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு விளாகில் சந்திப்போம். Tata, bye bye.